வணக்கம். இன்றைய காணொளியில் பெண்களுக்கான யோகா பயிற்சியை பார்க்கலாம். யோகா பயிற்சியை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்களுக்கு வந்து நிறைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை வந்து அவங்க வந்து எதிர்கொள்வதற்கு யோகா வந்து ஒரு ஒரு உறுதுணையான ஒரு விஷயமாக இருக்கும். அன்றாட அவங்க யோகா பயிற்சிகள் செய்யும் பொழுது உடலளவிலையும் மனதளவிலையும் அவங்களால வலிமை பெற முடியும். உதாரணத்துக்கு அவங்க அவங்களோட ஸ்டேஜஸ் வந்து பெண்கள் வந்து பருவம் அடைகிறது, அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக வச்சுட்டு, செகண்டு வந்து அவங்களுக்கு வந்து திருமணம் ஆவது ரெண்டாவது ஸ்டேஜு, அடுத்து மூன்றாவது ஸ்டேஜில் குழந்தை பேர். இதனால் அவங்க உடலில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் நடைபெறுகிறது. இந்த மாற்றங்கள் நடைபெறும் பொழுது பலவிதமான மன ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க. அப்போது இந்த பிரச்சனையை அவங்க எப்படி சரி பண்ணலான்னா யோகா ஒன்று மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு ஒரு முழு தீர்வாக இருக்கும். இந்த பிரச்சனைக்குரிய தீர்வே யோகாவாக மட்டும்தான் அவங்களுக்கு அமையும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறத வந்து அவங்களுடைய பருவத்தில் இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு நடைபெறுது. நவீன கால வைத்தியங்களில் வந்து பிசிஓடி, நீர்க்கட்டி, செஸ்ட் என்று நிறையா ஒரு ஆங்கில வார்த்தையில் சொல்கிறாங்க. இதுக்கு தவறான உணவு பழக்கம் வந்து ஒரு ஒரு விஷயமா இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம உணவு பழக்கங்களையும் சரிபடுத்தி கொண்டு ஒரு யோக பயிற்சியை முழுமையாக செய்யும் பொழுது இதுல இருந்து அவங்களால விடுபட முடியும். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி கன்சீவ் ஆகும் பொழுது சில பிரச்சனைகள் வரும். அப்போ அவங்களோட ஹார்மோன் லெவல்ல நிறைய மாற்றங்கள் நடைபெறும். இந்த பிரச்சனைக்கும் யோகா வந்து ஒரு தீர்வாக அமைகிறது. அவங்க டெலிவரி டயத்துல நார்மல் டெலிவரி இல்லாம ஒரு சிசேரியன் முறைப்படி நவீன காலங்களில் பண்றாங்க. அதாவது அறுவை சிகிச்சை மூலமாக குழந்தை பேறு நடைபெறுகிறது. அப்போது ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி, அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கு முன்னால் அவங்க வந்து அந்த அறைக்கு செல்லும் பொழுது ஒரு விதமான மயக்க ஊசிகள் செலுத்தப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதுகு தண்டு வடங்களில் தான் அந்த ஊசிகளை செலுத்துகிறாங்க. இது பிற்காலத்தில் வந்து ஒரு பாதிப்பை உண்டாக்குது. அந்த மருந்துகள் வந்து பாதிப்பை உண்டாக்குது. ஏன்னா அவங்க போடக்கூடிய ஊசிகள் வந்து நரம்பு மண்டலங்களில் அந்த ஊசிகளை போடும் பொழுது அந்த நரம்பு மண்டலங்கள் கொஞ்சம் பாதிப்பு அடைகிறது. அதே மாதிரி அவங்களுக்கு முதுகு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாஸ்தி வருது. அடுத்ததாக பெண்களுக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாதைகளில் யூரினரி ட்ராக்ஸில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. இதுக்கும் ஒரு யோகா வந்து ஒரு சொல்யூஷனா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பயிற்சி பண்ணும் பொழுது, ப்ராப்பர் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது ஆரம்ப கட்ட காலங்களில் அவங்க என்ன மாதிரி பயிற்சியை மேற்கொள்ளணும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலத்தை ஒரு விவசாயி வந்து எப்படி நிலத்தை வந்து உழுது பண்படுத்தி அந்த விதைகளை போட்டு அதுக்குரிய பக்குவமான விஷயங்களை செய்யும் பொழுது அந்த நெல்மணிகள் எப்படி நல்ல ஒரு வளர்ச்சி அடையுதோ அது மாதிரி நம்மளோட உடலை ஆரம்பத்திலிருந்தே இந்த மாதிரி விஷயங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அப்பொழுது முதல் பயிற்சியாக நாங்கள் என்ன சொல்றோம்னா சூக்ஷ்ம வியாயாமா, ஸ்தூல வியாயாமா என்று இரண்டு விதமான பயிற்சிகள். இந்த பயிற்சிகள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நரம்பு மண்டலங்களை வலுப்படுத்துகிறது. அதே மாதிரி ஜாயிண்ட் போன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய எலும்பு பகுதிகளை இன்னொரு எலும்பு பகுதிகளையும் சேர்க்கக்கூடிய ஒரு இணைப்பு பகுதியை வலுப்படுத்துகிறது. உங்களுடைய தசை நார்களையும் நரம்புகளையும் வலுப்படுத்துகிறது. உங்களுடைய தசைகளை தசைகளுக்கு வேலை கொடுக்காம இருக்கிறனால அந்த நரம்புகள் வந்து சுருங்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த பயிற்சிகள் நீங்க செய்யும் போது உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணப்படும். அப்போ இது மட்டுமல்ல, நீங்க பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய உடல் முழுவதும் ஒரு அலைன்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நேர்கோட்டில் வச்சு நம்ம பண்றோம். கைகளை நேராக வச்சு நரம்புகளை நேராக வச்சு நம்ம பண்ணக்கூடிய பயிற்சிகளை நாங்கள் நிறைய பண்றோம். நம்ம அடுத்து பெண்களுக்கு வந்து மூச்சு பயிற்சிகள் தியானம் செய்யும் பொழுது அவர்களுடைய மனம் அமைதியாகுது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு டென்ஷன் ஆகாம கோவப்படாம மனதை அமைதியாக வைத்திருக்க முடியும். அதுல வந்து மூச்சு பயிற்சி ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வகிக்குது. இந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது அவங்களுடைய நரம்பு மண்டலங்கள் வலுவடைகிறது, நரம்பு தசைகள் வலிமையடைகிறது, உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக நடைபெறுகிறது. உங்களுடைய முதுகுவலி பிரச்சனைக்கான சில ஆசனங்களை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். தாடாசனம், அர்த்த கடி சக்கராசனம், சவாசனம், பவனமுத்தாசனம், புஜங்காசனம். இந்த புஜங்காசனம் என்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகு வலி, அந்த லோ பேக் பெயின் சொல்லக்கூடிய முதுகு தண்டுவடத்தின் பகுதிகளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். இந்த புஜங்காசனம் பண்ணும்போது முதுகு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். அடுத்து ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சையாட்டிகா. இந்த சையாட்டிகா பிரச்சனை என்பது என்னவென்று பார்த்தீங்கன்னா கிச்சன்ல ரொம்ப நேரம் நின்று வேலை செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு இந்த சையாட்டிகா பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கும். இந்த சையாட்டிகா பிரச்சனை என்பது உங்களுடைய குதிங்கால் பகுதியிலிருந்து தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த தசைகளை வலிமைப்படுத்தக்கூடிய பயிற்சிகளாக நாங்கள் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்விக்கல் ஸ்பாண்டலிட்டிஸ் என்று சொல்லுவார்கள். கழுத்து வலி பிரச்சனைகள் இருக்கும், அதுக்குரிய பயிற்சிகளை நம்ம கொடுக்குறோம். அடுத்து ரொம்ப அவங்களை பாதிக்கப்பட விஷயங்கள் வந்து டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய மனச்சோர்வு, மனக்கவலைகள். அப்போ இந்த கவலைகளுக்கும் யோகா வந்து ஒரு ஒரு அருமருந்தாக இருக்கும். நீங்க மா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மாற்று மருத்துவத்தில் நீங்க என்ன பண்றீங்கன்னா மருந்து மாத்திரைகள் எடுப்பதனால் பக்க விளைவுகள் தான் உண்டாகுது. இந்த பயிற்சிகளை செய்யும்போது உங்களுடைய மாற்று மருந்துல நீங்க எடுக்கக்கூடிய அந்த மெடிசனோட எஃபெக்டை வந்து குறைக்க முடியும் இந்த பயிற்சிகள். அடுத்த பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா தலைவலி, ஒத்தை தலைவலி. தலைவலி வந்த உடனே அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஆகுது. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த மென்ஸ்ட்ரல் டைமோட சைக்கிளிங் வந்து ஒன்று கூட போகுது, இல்லாட்டி கம்மியாகுது. அப்போ பிராணாயாம பயிற்சிகள் செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு அருமருந்தாக இருக்கு. இப்போ மைக்ரைன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு சில ஆசனங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். சூரிய நமஸ்காரம் வந்து ஒரு எட்டு ரவுண்டுல இருந்து ஆறு ரவுண்டு வரைக்கும் பண்ணலாம். அடுத்து சவாசனம். இந்த சவாசனம் பண்றதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் இந்த பயிற்சி பண்ணும் பொழுது. இப்போ பிராணாயாம பயிற்சி, இந்த பிராணாயாம பயிற்சியை வந்து நாடி சோதன பிராணாயாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாடி சோதன பிராணாயாமா வந்து ஒரு பத்து ரவுண்டு பண்ணணும். இந்த பத்து ரவுண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கைகளில் முத்திரை வைத்து ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய ரைட் சைடு ரைட் சைடு நாசி துவாரத்தை அடைத்து உங்களுடைய லெஃப்ட் சைடு நாசி துவாரம் வழியாக மெதுவாக காற்றை உள்ளே இழுக்கணும். எத்தனை கவுண்டிங் இழுக்கணும்னா நாலு கவுண்டிங் மெதுவாக இழுக்கணும். இழுத்துட்டு அதை அந்த ஓட்டையை அடைத்துட்டு திருப்பி அடுத்த மூக்கு வழியாக நாசி துவாரம் வழியாக வெளியில விடணும். திருப்பி ரைட் சைடு வழியா எக்ஸேல் பண்ணணும். திருப்பி ரைட் சைடு வழியா இன்ஹேல் பண்ணிட்டு ரைட் சைடை அடைச்சிட்டு லெஃப்ட் சைடு வழியா எக்ஸேல் பண்ணணும். இது வந்து ஒரு ரவுண்டு. இது மாதிரி பத்து ரவுண்டு நம்ம நாடி சோதி பிராணாயாமில் பண்ண போறோம். அதே மாதிரி இதுல வந்து நாங்கள் அந்த தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அருமருந்தாக சட்கிரியாஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கிளென்சிங் ப்ராசஸ். என்னன்னா நம்மளுடைய நாசி துவாரங்களில் அடைத்து இருக்கக்கூடிய சளிகளையும் வெளியில ஏற்றணும். இதுக்கு வந்து சில பயிற்சிகள் நம்ம வந்து யோக முறையில் நாங்கள் கொடுக்குறோம். அடுத்த ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அதிக உடல் எடை இருப்பதால கை கால் வலிகள், ப்ராப்பராக நடக்க முடியாது. உங்களுடைய கொழுப்பு சக்திகள் வயிற்று முழுவதும் தேங்குவதால வயிறு வந்து கொஞ்சம் உப்பி தெரியும். இந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரசவ காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் இதுக்கெல்லாம் காரணம். அப்போ உடலை வந்து நம்ம பேணி காக்கிறதுல வந்து பெண்களுக்கு வந்து ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்க ரோல் பிளே பண்றாங்க, சேஞ்சஸ் நடக்கிறனால அவங்க கண்டிப்பாக ஒரு ஒரு யோகா பயிற்சியை செய்வதன் மூலமாக அவங்க நல்ல உடல் நலமும் ஆரோக்கியமும் பெற்று வாழலாம்.